அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இருக்கிறார் வழக்கறிஞர் ரியாஸ் அகமது அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்களுக்கு ஒரு அச்சம் இருக்கு. என்னன்னா காவல் நிலையத்திலேருந்து ஏதாவது கூப்பிடுறாங்க, சாதாரணமாக தான் கூப்பிடுவாங்க, ஏதோ ஒரு விசாரணைக்குன்னு கூப்பிடுவாங்க. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து அச்சப்பட்டுட்டு காவல் நிலையத்துக்கு போகாமல் அதனால சில பிரச்சனைகள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ பொதுவாக போலீஸ் காவல் நிலையத்தை அழைச்சாங்க அப்படின்னா என்ன பண்ணும் சார்?
இப்போ பொதுமக்களுக்கு ஒரு சின்ன ஒரு பயம் இருக்கும். எப்போவுமே ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வந்தாலோ இல்லை போலீஸ் யாராவது வீட்டுக்கு வந்தாலோ ஏதாவது ஒரு சின்ன ஒரு அச்சம் நார்மலாக எல்லா மக்களுக்கும் இருக்க தான் செய்யும். ஒரு பிரச்சனை வரும்போது அது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் எல்லா பிரச்சனையும் போகிறதில்ல. ஸோ போலீஸ் ஸ்டேஷன் போய் ஒரு புகார் ஆகும்போது, இப்போ உங்கள் மேலே ஒரு புகார் ஆகுது அப்படின்னா போலீஸோட வேலை என்ன அப்படின்னா உங்களை அழைச்சி விசாரணை செய்வது, அதுதான் அவங்களோட டியூட்டி. அதுக்காக தான் அவங்க சம்பளம் வாங்குறாங்க. ஸோ அவங்களோட கடமையை செய்கிறதுக்காக யார் மேலே புகார் கொடுக்கப்பட்டிருக்கோ அவங்கள அழைப்பது அவங்களோட கடமை. ஸோ புகார் கொடுத்து உங்களை அழைக்கும் போது நீங்கள் பயப்படாமல், நீங்கள் பக்கத்தில் தான் இருக்கீங்க, இல்லை கூப்பிட்ற டைம் போக முடியும்னா தாராளமாக போங்க. அப்படி போக முடியல, நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, இல்லை ஏதாவது ஒரு காரணத்துக்காக வர முடியலைன்னா அதை தெளிவாக எடுத்து சொல்லுங்கள். இல்லை உங்கள் வழக்கறிஞரை நாடி உங்கள் வழக்கறிஞர் மூலியமாக ஸ்டேஷனுக்கு நீங்கள் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களால் போக முடியாத சமயத்தில் தான் இதை செய்யணுமே தவிர, பட் நீங்கள் மேக்சிமம் போயிடணும். ஏன்னா வந்திருக்க புகார் உண்மையா இல்லையான்றதை விசாரித்து பார்த்தா தான் தெரியும். ஸோ அதனால் பொதுமக்கள் புகார் வந்தது, கால் வந்ததுன்னா பயப்பட வேண்டாம், தைரியமாக தாராளமாக ஸ்டேஷன் நீங்கள் போகலாம்.
இல்லை அவங்களே போகாமல் உடனடியாக காவல் நிலையத்துலேருந்து அழைக்கிறாங்க அப்படின்னா உடனடியாக ஒரு அட்வொகேட் தொடர்பு கொண்டு அவரோட அவங்களோட போகிறது அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கல்ல.
இல்லை பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா காவல் நிலையத்துக்கு வழக்கறிஞர் பெரும்பான்மையாக போகிறது சகஜமாயிருச்சு. ஏன்னா சட்ட உதவிக்காக தான் வழக்கறிஞர் நாடுவாரே தவிர வேறு எந்த விஷயத்துக்காக கிடையாது. ஒரு கூட ஒரு வழக்கறிஞர் போகும்போது அந்த விசாரணை நல்லபடியாக நடக்கும்ன்ற கிளைண்ட்ஸுக்கு, அதாவது மக்களுக்கு ஒரு பொதுவான ஒரு அறிவு இருக்குது. ஸோ அதனால் அவங்க உதவி நாடி போகிறாங்க. வழக்கறிஞர் மூலமாக தப்பு இல்லை. மேக்சிமம் நீங்கள் வழக்கறிஞர் கூப்பிட்டு போகிறதே மிக சிறந்ததாக பார்க்கப்படுது.
ஓகே. இப்போ வந்து போலீஸ் கூப்பிட்ற நேரத்தில் நமக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, இல்லை வேறு ஏதாவது ஒரு இதில் நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அப்போ எப்படி அதை டேக் சம்
இப்போது ஒரு காவல் நிலையத்துலேருந்து உங்களுக்கு கால் வருது மாதிரி உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை உங்கள் குடும்பத்தில் யாராவது உடம்பு சரியில்லை அப்படின்னா உரிய காரணத்தை நீங்கள் சொல்லலாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் எப்போ வரீங்கன்றதை தேதி குறிப்பிட்டு சொல்லலாம். கண்டிப்பாக அவங்க ஏற்றுப்பாங்க.
இப்போ எக்ஸாக்டாக நம்ம போலீஸ் கூப்பிட்ற நே சமயத்தில் நம்ம வெளியூரில் இருக்கிறோம் அல்லது வெளிமாநிலங்கள் இருக்கோம் அப்படின்னா அப்போ நம்ம எப்படி?
இப்போ நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, ஒரு வெளி மாநிலத்தில் இருக்கீங்க, இல்லை வெளிநாட்டிலே இருக்கீங்க.
ம்
வெளிநாட்டில் இருந்தால் மேக்ஸிமம் உங்கள் ஃபோன் ரீச் ஆகாது. வெளியூரில் இருக்கும்போது நீங்கள் கால் எடுக்கிறீங்க, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு விசாரணைக்கு வாங்கன்னு அழைச்சா தாராளமாக நீங்கள் சொல்லலாம், இந்த மாதிரி இந்த ஊரில் இருக்கேன், இந்த வேலையை வந்திருக்கேன், இந்த நாளில் ரிட்டர்ன் வந்துடுவேன் அப்படின்றத தெளிவாக எடுத்து நீங்கள் போலீஸுக்கு சொல்லலாம்.
ம் ஸோ இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா சட்டங்களும் கொஞ்சம் மாறி இருக்குது, குற்றவியல் சட்டங்களில். ஸோ இந்த சட்டங்கள் மாறுறதுனால இந்த போலீஸ் விசாரணை அழைக்கிறதுல அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குங்களா?
இப்போ இருக்க புதிய இந்த குற்றவியல் சட்டங்கள் நடைமுறைக்கு நிகழ்வு வந்திருக்கு இல்லையா? ஸோ இந்த சட்டப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தவங்களுக்கு சம்மன் பண்ணுறது, விசாரணைக்கு சம்மன் பண்ணுறது ஆன்லைன்லேயே பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வெளியூரில் இருக்கீங்கன்னு உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே பண்ணலாம், மெசேஜ்லேயும் பண்ணலாம். உங்களுக்கு முன்னாடியே நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தாங்க சம்மனு. சில நேரத்தில் வந்து போலீஸ் வந்து உங்கள் வீட்டில் வந்து சர்வ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்குண்டான இப்போ நடைமுறை சிக்கல் இல்லை. உங்களுக்கு எலக்ட்ரானிக் மோட்லேயே உங்களுக்கு சம்மன் அனுப்பிச்சு உங்களுக்கு விசாரணை கூப்பிடலாம் அப்படின்ற இப்போ இருக்க புது குற்றவியல் சட்டங்கள் சொல்லுது.
ம் ம் அதான் சார், நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா போலீஸ் விசாரணை கழகத்தில் பயப்படுறாங்க. ஸோ பயப்படுறதாலே போலீஸுக்கு வந்து அவங்க மேலே ஒரு சந்தேகம் வரல, இவங்க வந்து சம்மந்தப்பட்டிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் யூ யூகம் எழுது இல்லையா?
ஆ இது நல்ல கேள்வி. அதாவது ஒரு நார்மலாக ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் புகார் வரும்போது விசாரணைக்கு அழைக்கும் போது அவங்க வரணும்.
ம் ம்
வரலை அப்படின்ற போது இந்த மாதிரி விசாரணைக்கு அழைக்க சம்மன் போலீஸ் பண்ணுவாங்க.
ம்
ரெண்டாவது, ஒரு வழக்கு பதிவு செய் பதிவு செய்வதற்கு prima facie of the case அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வழக்கு பதிய முகாந்திரம் இருந்தால் மட்டும்தான் எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும், அதுதான் சட்டம் சொல்லப்படுது.
ம்
ஆனால் சில பேர் அதை ஃபாலோ பண்ணுறது இல்லை.
ம்
அதனால தான் நீதியரசர்கள் சொல்லியிருக்காங்க, எஃப்ஐஆரை பதிவு செய்யும் போதும் முகாந்திரம் இருந்தால் மட்டும்தான் அதை புகார் ஆகும்போது, இப்போ உங்கள் மேலே ஒரு புகார் ஆகுது அப்படின்னா போலீஸோட வேலை என்ன அப்படின்னா உங்களை அழைச்சி விசாரணை செய்வது, அதுதான் அவங்களோட டியூட்டி. அதுக்காக தான் அவங்க சம்பளம் வாங்குறாங்க. ஸோ அவங்களோட கடமையை செய்கிறதுக்காக யார் மேலே புகார் கொடுக்கப்பட்டிருக்கோ அவங்கள அழைப்பது அவங்களோட கடமை. ஸோ புகார் கொடுத்து உங்களை அழைக்கும் போது நீங்கள் பயப்படாமல், நீங்கள் பக்கத்தில் தான் இருக்கீங்க, இல்லை கூப்பிட்ற டைம் போக முடியும்னா தாராளமாக போங்க. அப்படி போக முடியல, நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, இல்லை ஏதாவது ஒரு காரணத்துக்காக வர முடியலைன்னா அதை தெளிவாக எடுத்து சொல்லுங்கள். இல்லை உங்கள் வழக்கறிஞரை நாடி உங்கள் வழக்கறிஞர் மூலியமாக ஸ்டேஷனுக்கு நீங்கள் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களால் போக முடியாத சமயத்தில் தான் இதை செய்யணுமே தவிர, பட் நீங்கள் மேக்சிமம் போயிடணும். ஏன்னா வந்திருக்க புகார் உண்மையா இல்லையான்றதை விசாரித்து பார்த்தா தான் தெரியும். ஸோ அதனால் பொதுமக்கள் புகார் வந்தது, கால் வந்ததுன்னா பயப்பட வேண்டாம், தைரியமாக தாராளமாக ஸ்டேஷன் நீங்கள் போகலாம்.
இல்லை அவங்களே போகாமல் உடனடியாக காவல் நிலையத்துலேருந்து அழைக்கிறாங்க அப்படின்னா உடனடியாக ஒரு அட்வொகேட் தொடர்பு கொண்டு அவரோட அவங்களோட போகிறது அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கல்ல.
இல்லை, பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா காவல் நிலையத்துக்கு வழக்கறிஞர் பெரும்பான்மையாக போகிறது சகஜமாயிருச்சு. ஏன்னா சட்ட உதவிக்காக தான் வழக்கறிஞர் நாடுவாரே தவிர வேறு எந்த விஷயத்துக்காக கிடையாது. ஒரு கூட ஒரு வழக்கறிஞர் போகும்போது அந்த விசாரணை நல்லபடியாக நடக்கும்ன்ற கிளைண்ட்ஸுக்கு, அதாவது மக்களுக்கு ஒரு பொதுவான ஒரு அறிவு இருக்குது. ஸோ அதனால் அவங்க உதவி நாடி போகிறாங்க. வழக்கறிஞர் போகணுமா தப்பு இல்லை. மேக்சிமம் நீங்கள் வழக்கறிஞர் கூப்பிட்டு போகிறதே மிக சிறந்ததாக பார்க்கப்படுது.
ஓகே. இப்போ வந்து போலீஸ் கூப்பிட்ற நேரத்தில் நமக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, இல்லை வேறு ஏதாவது ஒரு இதில் நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அப்போ எப்படி அதை டேக்கிள் சம்
இப்போது ஒரு காவல் நிலையத்துலேருந்து உங்களுக்கு கால் வருது மாதிரி உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை உங்கள் குடும்பத்தில் யாராவது உடம்பு சரியில்லை அப்படின்னா உரிய காரணத்தை நீங்கள் சொல்லலாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் எப்போ வரீங்கன்றதை தேதி குறிப்பிட்டு சொல்லலாம். கண்டிப்பாக அவங்க ஏற்றுப்பாங்க.
இப்போ எக்ஸாக்டாக நம்ம போலீஸ் கூப்பிட்ற நே சமயத்தில் நம்ம வெளியூரில் இருக்கிறோம் அல்லது வெளிமாநிலங்கள் இருக்கோம் அப்படின்னா அப்போ நம்ம எப்படி?
இப்போ நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, ஒரு வெளி மாநிலத்தில் இருக்கீங்க, இல்லை வெளிநாட்டிலே இருக்கீங்க.
ம்
வெளிநாட்டில் இருந்தால் மேக்ஸிமம் உங்கள் ஃபோன் ரீச் ஆகாது. வெளியூரில் இருக்கும்போது நீங்கள் கால் எடுக்கிறீங்க, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு விசாரணைக்கு வாங்கன்னு அழைச்சா தாராளமாக நீங்கள் சொல்லலாம், இந்த மாதிரி இந்த ஊரில் இருக்கேன், இந்த வேலையை வந்திருக்கேன், இந்த நாளில் ரிட்டர்ன் வந்துடுவேன் அப்படின்றத தெளிவாக எடுத்து நீங்கள் போலீஸுக்கு சொல்லலாம்.
ம் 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 ஸோ இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா சட்டங்களும் கொஞ்சம் மாறி இருக்குது குற்றவியல் சட்டங்களில். ஸோ இந்த சட்டங்கள் மாறுறதுனால இந்த போலீஸ் விசாரணை அழைக்கிறதுல அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குங்களா?
இப்போ இருக்க புதிய இந்த குற்றவியல் சட்டங்கள் நடைமுறைக்கு நிகழ்வு வந்திருக்கு இல்லையா? ஸோ இந்த சட்டப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தவங்களுக்கு சம்மன் பண்ணுறது, விசாரணைக்கு சம்மன் பண்ணுறது ஆன்லைன்லேயே பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வெளியூரில் இருக்கீங்கன்னு உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே பண்ணலாம், மெசேஜ்லேயும் பண்ணலாம். உங்களுக்கு முன்னாடி நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தாங்க சம்மனு, சில நேரத்தில் வந்து போலீஸ் வந்து உங்கள் வீட்டில் வந்து சர்வ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்குண்டான இப்போ நடைமுறை சிக்கல் இல்லை. உங்களுக்கு எலக்ட்ரானிக் மோட்லேயே உங்களுக்கு சம்மன் அனுப்பிச்சு உங்களுக்கு விசாரணை கூப்பிடலாம் அப்படின்ற இப்போ இருக்க புது குற்றவியல் சட்டங்கள் சொல்லுது.
ம் ம் அதான் சார், நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா போலீஸ் விசாரணை கழகத்தில் பயப்படுறாங்க. ஸோ பயப்படுறதாலே போலீஸுக்கு வந்து அவங்க மேலே ஒரு சந்தேகம் வரல, இவங்க வந்து சம்மந்தப்பட்டிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் யூ யூகம் எழுது இல்லையா?
ஆ இது நல்ல கேள்வி. அதாவது ஒரு நார்மலாக ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் புகார் வரும்போது விசாரணைக்கு அழைக்கும் போது அவங்க வரணும்.
ம் ம்
வரலை அப்படின்ற போது இந்த மாதிரி விசாரணைக்கு அழைக்க சம்மன் போலீஸ் பண்ணுவாங்க.
ம்
ரெண்டாவது, ஒரு வழக்கு பதிவு செய் பதிவு செய்வதற்கு prima facie of the case அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வழக்கு பதிய முகாந்திரம் இருந்தால் மட்டும்தான் எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும், அதுதான் சட்டம் சொல்லப்படுது.
ம்
ஆனால் சில பேர் அதை ஃபாலோ பண்ணுறதில்ல.
ம்
அதனால தான் நீதியரசர்கள் சொல்லியிருக்காங்க, எஃப்ஐஆரை பதிவு செய்யும் போதும் முகாந்திரம் இருந்தால் மட்டும்தான் அதை பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது நடைமுறையில் கொஞ்சம் க தவிர்த்துட்டு வராங்க.
ம் ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.